இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக பாகுபதமே காய்ச்சாமல் சூப்பரான ஒரு அவல் பர்பி, அதுவும் ஒரே ஒரு கப் அவலை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக சரியாக ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். இந்த அவலை பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா பார்த்தீங்கன்னா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த கெட்டி அவலுக்கு பதிலாக உங்ககிட்ட எந்த அவல் வந்து இருக்கோ அந்த அவல் வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. அவளுடைய கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகக்கூடாது. சும்மா ஒரு 10 நிமிஷத்துக்கு லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வறுத்தாச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். ஆறுன அவலை கொண்டு போய் மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடரை வந்து ஆக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிற எல்லா அவலும் பார்த்திங்கன்னா இந்த மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நைஸ் பவுடரை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச அவல் பவுடரை பார்த்திங்கன்னா ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்குங்க. மறுபடியும் அதே மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் அவல் எடுத்திங்கன்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதில் நான் மில்க் மேட் சேர்க்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் பால் பவுடர் சேர்க்குறதா இருந்தால் 1க்கு 1 அந்த ரேஷியோலேயே எடுத்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அரைச்ச சர்க்கரை பவுடரை அந்த அவல் பவுடர் கூட வந்து சேர்த்துருங்க. சேர்த்துது இது கூடவே பார்த்திங்கன்னா சரியாக 2 ஸ்பூன் அளவுக்கு நான் மில்க் மேட் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஸ்வீட் இல்லாத கோவா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். சரியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மில்க் மேட் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துன பிறகு அந்த மில்க் மேடும் அந்த அவலோடைய மிக்சரும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலந்து விடுங்க. மில்க் மேடில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே பார்த்திங்கன்னா முதல்ல கலக்க பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு அந்த கட்டிப்பட்டு வரலன்னா லைட்டாக பார்த்திங்கன்னா தண்ணி வந்து தெளிச்சிக்குங்க. அப்படி இல்லைன்னா பால் இருந்தால் கூட தெளிச்சிக்குங்க. ஆனால் நீங்கள் பால் சேர்க்கும் போது ரொம்ப நாள் வந்து வச்சு சாப்பிட முடியாது. இதே தண்ணி தெளித்து வந்து இந்த பர்பி செஞ்சிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் உங்களுக்கு கெடாது, நல்லாவே இருக்கும். எனக்கு இந்த மில்க் மேடில் பார்த்திங்கன்னா கலக்க முடியல. அதனால் பார்த்திங்கன்னா சரியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து கலந்து வச்சுருங்க. மாவு லூஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அவல் தான் சேர்த்துருக்கோம். எவ்வளோ நீங்கள் தண்ணி அதிகமாகிடுச்சுனாலும் கூட கவலைப்பட தேவையில்ல. அந்த அவலில் இருக்க தண்ணி எல்லாம் பார்த்திங்கன்னா அவலே இழுத்துக்கும். இது எல்லாமே ரெடி பண்ண உடனே ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சாப்பாடு சாப்பிட்ற தட்டு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு இதில் கொஞ்சம் போல் நெய் தடவிக்கிங்க. நெய் தடவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த அவல் மாவு உருண்டை அப்படியே எடுத்து அப்படியே கையில் வந்து இந்த மாதிரி வந்து தட்டி கொடுங்க. இந்த மாதிரி தட்டிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் தேவையோ அந்த ஷேப்பில் வந்து இதை வந்து கட் பண்ணிடுங்க. சப்போஸ் உங்ககிட்ட மோல்டு இருந்துச்சுன்னா கூட அதை அப்படியே வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுக்கலாம். நான் கத்தியை வச்சு தான் இதை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஷேப்பில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் கட் பண்ணிடுங்க. கரெக்டாக உங்களுக்கு ஷேப் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இந்த ரெசிபியை கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக நீங்களும் வந்து வீட்டில் வந்து செஞ்சு கொடுங்க. அவல் வச்சு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரெசிபி செய்வீங்க. அதுக்கு பதிலாக இது செய்யுங்க, டக்குன்னு வேலையை முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ண பிறகு மீதி இருக்கிற மாவும் மறுபடியும் இதே மாதிரி வந்து கட் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு ஷேப் கொடுக்கறதுக்கு வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லா மாவும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக சிம்பிளாக அவல் ரெசிபி ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.